சங்கிலியன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பான ஒரு முக்கியமான செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறோம். அமெரிக்காவில் H-1B visa தொடர்பான சிக்கல்கள் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் ஆயிரக்கணக்கான இந்தியர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதே சமயம் திறமையான தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு புதிய நம்பிக்கை கதவாக ஜெர்மனி அரசு முன்னேறியுள்ளது. ஜெர்மனி தற்போது வெளிநாட்டு நிபுணர்களுக்கு தனது நாட்டின் கதவை திறக்க தயாராக உள்ளது. அந்த நாட்டில் தற்போது 7 லட்சத்திற்கும் அதிகமான வேலைவாய்ப்பு இடங்கள் காலியாக உள்ளன என்று அதிகாரிகள் கூறுகிறார்கள். இதில் பெரும்பாலானவை சாஃப்ட்வேர், செயற்கை நுண்ணறிவு, சைபர் பாதுகாப்பு, பொறியியல் மற்றும் மருத்துவம் போன்ற துறைகளில் உள்ளன. அரசின் நடவடிக்கை. இந்த வேலை வாய்ப்புகளை நிரப்புவதற்காக ஜெர்மனி அரசு Skilled Immigration Act எனப்படும் புதிய குடியேற்ற சட்டத்தை கொண்டு வந்துள்ளது. இதன் மூலம் வெளிநாட்டு திறமையாளர்களுக்கு விரைவான விசா அனுமதி மற்றும் குடும்பத்தாரையும் சேர்த்து கொண்டு செல்லும் சலுகைகள் வழங்கப்பட உள்ளன. அமெரிக்காவில் விசா சிக்கலால் பாதிக்கப்பட்டுள்ள இந்திய இளைஞர்களுக்கு ஜெர்மனியின் இந்த அழைப்பு ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. ஆகையால் வெளிநாட்டில் தொழில் வளர்ச்சி தேடும் இந்தியர்களுக்கு ஜெர்மனி தற்போது ஒரு புதிய தங்க வாயிலாக மாறியுள்ளது. அமெரிக்கா மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகள் திறமையான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கதவுகளை திறந்து வைத்திருக்கின்றன. ஆனால் அதே நேரத்தில் இலங்கையில் வாழும் ஈழத்தமிழ் இளைஞர்களின் நிலை முற்றிலும் மாறுபட்டதாக உள்ளது. பல வருடங்களாக நீடித்த போரின் விளைவாகவும் சமூக அரசியல் சிக்கல்களின் காரணமாகவும் அங்கு வாழும் இளைஞர்களுக்கு கல்வி வளர்ச்சி மற்றும் தொழில்நுட்ப மேம்பாடு போதுமான அளவில் கிடைக்கவில்லை. இதன் விளைவாக உலகம் முழுவதும் திறமையானவர்களுக்கு திறந்து கிடக்கும் வேலை வாய்ப்புகளை அவர்கள் பயன்படுத்த முடியாமல் தவிக்கின்றனர். அதிகாரப்பூர்வமான வாயில்களால் வெளிநாட்டிற்கு செல்லாமல் பல லட்சம், சில நேரங்களில் பல கோடி ரூபாய்கள் செலவழித்து அகதிகளாகவே புலம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களது கனவுகள் வெளிநாட்டில் கல்வி, தொழில் வாய்ப்பு அல்லது திறமையால் அல்ல, அகதி தங்குமிடங்களின் வழியாக மட்டுமே நிறைவேறுகிறது என்பதும் மிகுந்த வேதனைக்குரியது. உலகம் இன்றைக்கு திறமையை மதிக்கிறது, கல்வியை மதிக்கிறது. இந்திய இளைஞர்கள் கல்வி மூலம் முன்னேறி ஜெர்மனி போன்ற நாடுகளின் வேலை வாய்ப்புகளை பெறுகின்றனர். ஆனால் இலங்கையின் ஈழத்தமிழ் இளைஞர்கள் தங்கள் கல்வியில் குறைவாக இருப்பதால் இவ்வளவு அரிய வாய்ப்புகள் இருந்தும் அதனை பயன்படுத்த முடியாமல் உள்ளனர். இது அந்த இளைஞர்களின் எதிர்காலத்துக்கும் அவர்களது சமூக முன்னேற்றத்திற்கும் ஒரு பெரிய தடையாக மாறியுள்ளது. அவர்கள் பணம் கொடுத்து சட்டவிரோத பாதைகள் தேடுவதற்கு பதிலாக கல்வியில் முதலீடு செய்தால்தான் உலகம் முழுவதும் கதவுகள் திறந்து நிற்கும்.
ஆகையால் இன்று மிகுந்த அவசியமாக வேண்டியது ஈழத்தமிழ் இளைஞர்களின் கல்வி முன்னேற்றமே. அவர்கள் கல்வி கற்று திறமையை வளர்த்து கொண்டால் உலகம் தரும் வேலை வாய்ப்புகள் அவர்களையும் வரவேற்கும். அப்போதுதான் அகதி துயரமின்றி மரியாதையுடன் வெளிநாடுகளில் வாழும் வாய்ப்பு கிடைக்கும். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான விடயங்களை தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.